நேரலையிலே ஏற்பட்ட சில தடங்களுக்கு நான் வருந்துகிறேன். பிரியமானவர்களே, மறுபடியும் நான் இதோடு இணைந்து இந்த செய்தியை சொல்ல கர்த்தர் என்னை ஆயத்தப்படுத்துகிறார். நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலே நான் பேசுகிற ஒரு தலைப்பு என்னவென்றால், பிசாசை மேற்கொள்வது எப்படி, அதுக்கான ஆயுதங்கள் என்ன. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தீமை என்று சொல்லுகிற போது நிறைய பேர் அதை கண்டு பயப்படுவதை பார்க்கிறோம். பிசாசு என்கிற போது அநேகருக்கு பயம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்கள் நான் தீமையை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்தை பிசாசை ஆண்டவர் ஜெயித்தார். ஆண்டவர் ஜெயித்த ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே ஜெபத்திலே நாம் தீமையை ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தை ஆளுகிற வேதம் சொல்வது, இந்த உலகம் பொல்லாங்கனுக்கு கிடக்கிறது. என்றைக்கு ஆதாம் ஏவாள்கிட்ட இருந்து பிசாசு இந்த உலகத்தை தன் கைக்கு எடுத்தானோ, ஆண்டவர் வந்து இந்த பூமியை ஆளும் வரைக்கும் இன்று வரை இந்த பூமி அவனுடைய கையில் இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியிலே பிறக்கிற போது அவன் ஆளுகைக்குள்ளே பிறக்கிறான். ஆகவே இயேசுவின் ஆளுகைக்குள்ளே ஒரு மனிதன் அவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து வருகிற போது அவனுடைய வாழ்க்கையிலே தீமையின் ராஜ்யம் இல்லாட்டி சாத்தானின் ராஜ்யம் வருவதே இல்லை. கர்த்தருடைய ராஜ்யம் வருகிறது. இந்த தீமையின் ராஜ்யத்தை பார்க்கிற போது பாவங்கள், பிழைகள், தீமையான காரியங்கள், கலக்கங்கள், குழப்பங்கள், நிம்மதி இல்லை, பில்லி சூனியம், வியாதிகள், துன்பம், தொல்லைகள், இவைகள் எல்லாம் தீமையின் ராஜ்யத்திலே, இந்த சத்துருவின் ராஜ்யத்திலே இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருத்தன் ஏற்றுக்கொண்டு அவன் கர்த்தர் சமூகத்தில் வரும்போது அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் வருகிறான். தேவனுடைய ராஜ்யம் எப்படி? அது நன்மையானதும் ஆசீர்வாதமானதும் பாவத்துக்கு பரிகாரம் உண்டு பண்ணுவதும் நித்திய வாழ்வை அளிக்கிறதுமா, இந்த பூமியில் ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடியதா, எல்லா பாவங்களுக்கும் எல்லா பரிகாரங்களுக்கும் ஒரு பரிகாரம் பண்ணும்படி இயேசுவின் ராஜ்யம் இருக்கிறது. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நாம் அநேகர் கேட்கலாம், நாம் ஆண்டோட பிள்ளைகள், ஆகவே சாத்தானை பிசாசை பற்றி நாம் சிந்திக்க தேவையில்லை, நாம் யோசிக்க தேவையில்லை. பிரியமான ஆண்டோட பிள்ளை, 2 கொரிந்தியர் சொல்லப்படுது, உங்கள் எதிராளியானவனுடைய பிசாசானவன் அவன் தந்திரங்களை நாம் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். பேதுரு சொல்லும் 5:8 1 பேதுரு 5 சொல்லுது, யாரை விழுங்கலாம் என்று எதிராளியான பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றித் திரிகிறான். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களே நாம் சரியாய் அறிந்து கொண்டால் நிச்சயமாக பிசாசை நாம் ஜெயிக்க முடியும். இன்றைக்கு கிழவுல உங்களோட வாழ்க்கையில் பல கேள்விகள் இருக்கலாம். இது சத்துருவின் கிரியையோ, இல்லாட்டி இது பிசாசு தாக்கமோ, இல்லாட்டி சாத்தானை சோதிக்கிறானோ என்று நீங்க நினைக்கலாம். தேவ பிள்ளைகளே, தேவ அனுமதி இல்லாமல் சத்துரு உங்களை தொட முடியாது. இல்லாவிட்டால் நீங்கள் அவனுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்காமல், நீங்கள் பிசாசுக்கு நீங்கள் அலோவ் பண்ணாமல் சத்துரு உங்களை தொடவே முடியாது. இன்றைக்கு அநேகர் பயந்து பயப்படுறதை பார்க்கிறோம். பில்லி சூனியங்கள், பேய்கள், எதிர் வல்லமைகள், இவைகள் எங்களை இன்னும் செய்து விடுமோ? பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, அவைகள் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களை என்னை படைத்த ஆண்டவர் இந்த பூமியிலே அவனுக்கு அனுமதி கொடாமல், இல்லாவிட்டால் உங்களுடைய சரீரத்திலே, உங்கள் மாம்சத்திலே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பிசாசுக்கு இடம் கொடாமல் இருந்தால் நிச்சயமாகவே தீமை, பிசாசு, இல்லாவிட்டால் எதிர் வல்லமைகள் உங்களை என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஆமென். இந்த காலையிலே அதை ஜெயிக்கும்படி ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமான ஆண்டோட பிள்ளை, ஆகவே தேவ ராஜ்யத்தில் இருக்கிற நாம் மறுபடியும் தீமையின் ராஜ்யத்துக்குள்ளே போகக்கூடாது, மறுபடியும் அந்த ஆளுகைக்குள்ளே போகக்கூடாது. ஆகவே அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே இருந்து நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் இருக்கிற நாங்கள் திரும்பவும் அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே போக வேண்டும், அவருடைய ஆளுகைக்குள்ளே வரணும் என்பதற்காக பிசாசு மிகவும் தந்திரமாக யாரை பிடிக்கலாமோ யாரை விழுங்கலாமோ என்று அவன் சுற்றி திரிகிறான். நீங்கள் ஒரு பெரிய மனிதனாக இருக்கலாம், ஒரு படித்தவராக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு செல்வந்தராக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு சுகதைதியான, எப்படி இருந்தாலும் தீமை இன்னும் எதிர்பார்த்திருக்கிறது மறுபடியும் ஒரு தீமைக்குள்ளே உங்களை நடத்துவதற்கு. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது, அதை நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு அநேகர் சொல்கிறார்கள், தீமைக்கும் பிசாசுக்கும் வல்லமை இருக்கிறது. மந்திர சூனியங்கள், குறி பார்க்குதல், நாள் பார்க்குதல், இல்லாவிட்டால் நல்ல நேரம் கெட்ட நேரம் இப்படி பார்க்கிறது, இல்லாவிட்டால் பல பேர் செய்வதை பார்க்கிற போது ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் வித்தியாசம் இல்லை போல இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, பிசாசுக்கு வல்லமை இருக்கிறது, அவனுக்கு வல்லமைகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர், இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லவருக்கு சர்வ வல்லமை இருக்கிறது. ஆமென். தீமை பிசாசு ஓரிடத்துல தான் இருக்க முடியும், ஒரு இடத்துல தான் ஒரு நேரத்தில் இருக்க முடியும். ஆனால் நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் சர்வ வல்லவர், சர்வ வியாபியா இருக்கிறார். அவர் எல்லா இடங்களிலும் அவர் வாசம் பண்ணுகிறார். ஆமென். அவருக்கு தெரியாத மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை. தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், அப்படிப்பட்ட ஆண்டவர் 1 யோவான் 4:4 சொல்லப்படுது, உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறார். ஆகவே உங்கள் வீடை, உங்கள் சரத்தை, உங்கள் சொத்துக்களை, உங்கள் சுகத்தை, உங்கள் நிம்மதியை, உங்களுடைய எதிர்கால நல்ல திட்டங்களை எந்த தீமையும் எந்த பிசாசும் அணுக முடியாது என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். காரணம், உங்களை நடத்தி உங்களை பாதுகாத்து உங்களை காக்கிற ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். தேவ பிள்ளைகளே, சில வேளை நீங்கள் இடம் கொடுக்கிற போதுதான், நீங்கள் அதுக்குரிய வழிவாசலை விட்டுக் கொடுக்கிற போதுதான் நிச்சயமாவே அந்த தீமை உங்களுக்குள்ளே வரவழைக்கும். சில வேளை வெளிப்படையான வாழ்க்கை நன்றாக இருக்கலாம், ஆனா இன் ஹார்ட், உள்ளான ஜீவியத்தில், உள்ளான வாழ்க்கையில சில வேளை தேவ ராஜ்யத்துக்குரியவர்களாய் வாழாமல் பழையபடி தீமைக்குரியவர்களாய் வாழலாம். எனக்கு அருமையான ஆண்டோட பிள்ளைகளே, இந்த நாட்களில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆனால் நீங்கள் தேவ ஆவியானவர் உங்களுக்கு இடம் கொடாமல், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நடத்துகிற போது நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடாமல், நீங்கள் அந்த ராஜ்யத்துக்கு இடம் கொடாமல், அவன் செயல்பாடுகளுக்கு இடம் கொடாமல் நீங்கள் வாழ்வீர்களானால் நிச்சயமாகவே தீமை உங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
பரிசுத்த வேதாகமம் இப்படி சொல்லுகிறது, பிசாசானவன் தந்திரவாளியா இருக்கிறான். தந்திரமாய் தந்திரமாய் கள்ளத்தனமாய் எப்படியாவது இப்படியாவது மனிதர்களை தன்னுடைய ஆளுகைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த உலகத்தை தன்னுடைய ஆளுகைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அவனுக்கென்று உருவாக்கப்பட்ட நரகம், அவனுக்கென்று அவனுடைய தூதர்களுக்கு உருவாக்கப்பட்ட நரகம் இன்றைக்கு அவன் மாத்திரமல்ல, இந்த உலகத்திலிருக்கிற மக்களை கூட்டிக் கொண்டு போகணும் என்பதற்காக இந்த உலகத்தின் பிசாசு மிகவும் தந்திரமாய் கிரியை செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பரிசுத்த பவுல் சொல்லுகிறார் 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, அவனுடைய தந்திரங்களை நாம் அறிந்தவர்களாய் இருக்கிறோம். ஆமென். அன்றைக்கு ஆதாம் ஏவாளிடம் இருந்த அந்த உலகத்தை, அந்த அதிகாரத்தை, அந்த வல்லமையை தந்திரமாய்த்தான் சாத்தான் தீமை பெற்றுக் கொண்டது. அதனால் இன்றைக்கு பிறக்கிற ஒவ்வொருவரும் அந்த தீமையின் ஆளுகைகளை பிறக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே நீங்கள் விசுவாசித்து வாழுகிற போது மறுபடியும் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள் வருகிறார். ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு வந்தால் அந்த ராஜ்யத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இல்லாவிட்டால் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை மிகவும் கேடுள்ளதாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளை, இந்த பிசாசு எப்படி தாக்குவான்? பிசாசுடைய பிரதான போர்க்களம் எது தெரியுமா? இன்றைக்கு வெளிப்படையான காரியம் அல்ல, உங்கள் மனதுதான், உங்கள் சிந்தனை தான். சிந்தனை தான் மிகவும் பெரிதான ஒரு போர்க்களம். இன்றைக்கு அநேக மக்கள் சிந்தனையிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். சிந்தனையிலே தீமை, ஏதோ அவர் ஒரு காரியத்தை கொடுத்து விட்டால், ஏதோ உதாரணத்துக்கு நான் சொல்லுவேனால், ஒரு சிலவள தீமை ஒரு கனவையோ இல்லாவிட்டால் ஏதோ ஒரு தந்திரமான காரியத்தை அவர்கள் கண்டுவிட்டார்கள் என்றால், அது அவர்களை படித்து அவர்களை ஒரு பிழையான வழிக்குள்ளே தீமைக்குள்ளே கொண்டு போவதை நாங்கள் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஆண்டவர் மனதிலே பிசாசு நம்மளை பிடியாதபடி நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளை, அதோடு கூட அவன் சோதிக்கிறவனாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் சோதிக்கிறவன். கண்கள் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இப்படிப்பட்ட இந்த உலகத்துக்குரிய காரியங்களை வைத்து மனிதர்களை சோதித்து அதனாலே தன்னுடைய ராஜ்யத்துக்குள்ளே அவன் கொண்டு போறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் நாம் அதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். தவறான சிந்தனைகளை கொடுக்கிறவனாய், குழப்பங்களை உருவாக்குறவனாய், சந்தேகங்களை உண்டாக்குறவனாய், பயத்தை, சும்மா சும்மா இருக்கிறவர்களுக்கு சிலவர்களுக்கு எந்த நேரம் பயத்தை உருவாக்குறவனா, அவிசுவாசத்தை, கடவுள் மேல் ஆண்டவர் மேல் வைக்கிற விசுவாசம், நாம் முழுமையா அவர் மேல் வைக்கிற நம்பிக்கையை சந்தேகிக்கிறவனாக, அவிசுவாசத்தை கொடுக்கிறவனாக, சோம்பல், சில வேளை கலக்கம், உற்சாகம் இல்லை, பில்லி சூனியங்கள், குறி வைத்தல், இல்லாவிட்டால் நமக்கு இருந்த விக்கிர ஆராதனைகள், இப்படிப்பட்ட இப்பிழையான காரியங்களை அவன் உண்டாக்குறவனாயிருக்கிறான். பிரியமான ஆண்டவர், இப்படி பல காரியங்களை அவன் கிரியைகளை சொல்ல முடியும். இனி நினைக்கலாம், சிலவள நாங்கள் ஜெபிக்கிறோம், நான் கர்த்தருடைய ஊழியக்காரன், நான் தேவனுடைய பிள்ளை, என்னை எப்படி தொட முடியும்? நிச்சயமாவே தொட முடியாது. ஆனால் அவனுக்குரிய காரியங்கள் நமக்குட்ட இருக்கும் என்றால், நம்மளை தொடுவதற்கு சந்தர்ப்பம். உங்களுக்கு தெரியுமா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழுகிற போது சொன்னார், இதோ சத்துரு மின்னலை போல விழுவதை கண்டேன். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், தமிழ் மொழிபெயர்ப்பில் சொல்லுகிறார், ஆனால் அவன் விழுந்தாலும் அவனுக்குரிய சரக்கு, அவனுக்குரிய காரியங்கள் என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை. ஆமென். ஏனென்றால் அவன் விழுந்தாலும் என்ன, விழாட்டியும் என்ன, அவனுக்குரிய தீமையாக்குரிய காரியங்கள் என் வாழ்க்கையில் ஒன்றுமில்லை. ஆகவே அவன் என்னை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆமென். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அநேக நல்லவர்கள் கெட்டு போறதை பார்க்கிறோம். அநேக உயர்ந்தவர்கள், அநேக பெருமதியானவர்கள், மிகவும் பிரபல்யமானவர்கள் இன்றைக்கு விழுந்து போறதை பார்க்கிறோம். காரணம் என்ன? அவனுடைய கிரியைகளுக்கு, அவனுடைய சோதனைகளுக்கு, அவனுடைய உபத்திரவங்களுக்கு, அவனுடைய தந்திரங்களுக்கு அநேகர் அடிபணிந்திருக்கிற போது, விட்டுக் கொடுக்கிற போது அவர்கள் விழுந்து போறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சிலுவையிலே இயேசு கிறிஸ்து நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் சத்துருவை அவனுடைய ஜெயமாய் விளங்கினார். மரணத்தை ஜெயமாய் விளங்கி அவனை தோற்கடித்தார். ஆமென். அந்த சிலுவை மரணத்தை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் புதிய ராஜ்யத்துக்குள்ளே, கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே கடந்து வருவார்கள். அவை யாரா இருந்தாலும், எந்த மதமா இருந்தாலும், எந்த மொழி பேசுறவங்க, எந்த இனமா இருந்தாலும், இங்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, பெரியவர் சிறியவர் இல்லை. எவர்களெல்லாம் இயேசுவின் ராஜ்யத்துக்குள்ளிருந்து அவருடைய சிலுவை மரணத்தை விசுவாசித்து அவரை நம்புகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை, வீடு, வளவு, சுகம், அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் தேவ வல்லமை இருக்கும். எந்த தீமையும் அணுகவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே இந்த காலை நான் சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து அவனை தோற்கடித்தார். அவன் அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் சத்துருவை தோற்கடிக்க முடியும், சத்துருவை ஜெயிக்க முடியும். காரணம், நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா. ஆகவே இந்த காலம் சுருக்கமா இரண்டு காரியங்களை. முதலாவது, நாம் பிசாசை ஜெயிக்க வேண்டும் என்றால், தோற்கடிக்க வேண்டும் என்றால், நம்முடைய பர்சனல் இன்ன தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் சில காரியங்களை செய்ய வேண்டும். சீக்கிரமாய் அவைகளை நான் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நான் சொன்னது போலவே 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொன்னது போல, நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த உலகத்தில் எல்லா பக்கமும் பிரச்சனைகள், பாவங்கள், தீமைகள், குழப்பங்கள். இன்றைக்கு எல்லா காரியங்களுக்கு பின்னுக்கு நான் பார்க்கிற போது தீமையின் கட்டுப்பாடுதான் இருக்கிறது, பிசாசின் ஆளுகைதான் இருக்கிறது. பிசாசு சந்திரமாய், அது அரசியல்வாதிகளா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இல்லாவிட்டால் பாவங்களா இருக்கலாம், இல்லாவிட்டால் இந்த நாட்டில் இருக்கிற நிலைமை எதுவா இருந்தாலும் இன்றைக்கு எல்லா பக்கங்களிலும் பிசாசு தந்திரமாய் வேலை செய்கிறான். ஆகவே தேவ பிள்ளையே, நீ பிசாசை ஜெயிக்கணும் என்றால் நீ இந்த உலகத்தில் வாழுகிறது ஜாக்கிரதையாய் அவன் கிரியைகளை அறிந்து அவன் நிதானத்தோடு, மாம்ச கிரியைகளுக்கு இடம் கொடாமல், தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்களுக்கு இடம் கொடாமல், கர்த்தருக்கேற்ற பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை வாழுகிற போது நீங்கள் பிசாசை ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. இன்றைக்கு அநேகர் பாவத்தை தண்ணியை போல பருகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னார், இதோ பாவம் வாசப்படியில் இருக்கிறது, பாவம் பக்கத்தில் இருக்கிறது. இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு செல்போன்லே இன்றைக்கு நாம் எல்லாத்தையும் கண்டு காணலாம். இன்றைக்கு பாவம் அப்படி பெருகி இருக்கிறது, எல்லா இடமும் பயங்கரம். இன்றைக்கு சின்ன புள்ள பெரிய புள்ள என்று இல்லை, பெரியவர்கள் என்று எல்லாரும் விழுந்து போறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜாக்கிரதையாயிருந்தால் பிசாசை ஜெயிக்க முடியும். இரண்டாவது, அவனுடைய ஆளுகைக்குள்ளே நாம் இடம் கொடுக்க கூடாது. தீமையின் ஆளுகைக்கு நாம் எங்களுக்கு தெரியும், நாம் நடந்து போற போது நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், நாம் சந்திக்கிற சோதனைகள், நமக்கு சந்திக்கிற நிலைமைகள், இவைகளை நாம் பார்க்கிற போது சில வேளையில நமக்கு தெரிகிறது, இது சத்துருவின் ஆளுகை, இது சத்துருவின் திட்டம், இது பிசாசு தந்திரம். ஆகவே அவனை நாம் புறம் தள்ளி அவன் ஆளுகைக்கு இடம் கொடாமல் நம்ம எபேசியர் 4:27 சொல்ல போல கர்த்தருக்கு இடம் கொடுக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த காலையில் நீங்க எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும், இதை நேரே பார்த்தாலும் இதை பிறகு நீங்கள் பார்த்தாலும், பார்க்கிற நேரங்களிலே நீங்கள் பிசாசின் ஆளுகைக்கு இடம் கொடாமல் அவருடைய அதிகாரத்தை புறந்தள்ளி கர்த்தருக்கு இடம் கொடுக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். அந்த நேரம் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை உங்கள் மேல், உங்கள் வீடு வள, உங்கள் சிந்தனை மேல் கடந்து வரும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மூன்றாவது, அவருடைய தாக்குதல்களை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். யாக்கோபு 4:7 சொல்லுது, நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது ஓடி போவான். சில நம்மளோட பேச்சு அவனை எதிர்த்து நிற்கிறதே மாறும். நம்மளோட கிரியைகள், நம்மளோட பார்வை, நம்ம எடுக்கிற முடிவுகள், நாம் சந்திக்கிற மாம்ச இச்சைகள், கண்கள் இச்சைகள், பாவ சோதனைகள், இவைகளை நாம் எதிர்த்து நிற்கத்தான் வேணும். நீங்க அன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால், அன்றைக்கு யோசேப்பு அவன் பார்வோனுடைய அரண்மனையில் இருக்கிற போது கண்கள் இச்சைக்கு அவன் பாவம் அவனை கூப்பிட்டு இழுப்புகிற போது அவன் அதை விட்டு விட்டு ஓடுகிறவனாயிருந்தான். ஆமென். அவை நீ இடம் கொடாமல் நீ எதிர்த்து நிற்கிற போது நிச்சயமாய் தீமை உங்களை ஒன்றுமே செய்ய போவதே இல்லை. ஆமென், அல்லேலூயா. நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். அதோடு கூட விசுவாசத்து ஜெபத்திலே நீங்க எதிர்த்து நில்லுங்கள். விசுவாசம் ஜெயத்தை கொண்டு வரும். ஆமென், அல்லேலூயா. கடந்த நாட்களிலே அநேக ஜனங்கள் நாம் பார்த்திருக்கிறோம். அநேகர் ஏதாவது ஒரு செய்வினையை கண்டால், இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு காரியத்தை கண்டால் இன்றைக்கு அவர்கள் பயப்படுகிறார்கள், துக்கம், ஆனால் ஜெபிக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள், தேவ பிள்ளைகள் இல்லை, எந்த வல்லமை உங்களை தொடுவதில்லை. நீ விசுவாசித்து ஜாக்கிரதையாய் பிசாசுக்கு இடம் கொடாமல் எல்லா பாவங்களையும் விட்டு விட்டு நீ எதிர்த்து நிற்பாயானால் எந்த தீமையும் உன்னை அணுகுவதில்லை. ஆமென். உங்களுக்கு தெரியுமா, 1 யோவான் 1:7, 8, 9 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி அவருக்கு முன்னுக்கு நம்ம கரைதிட்டு நிற்கும்படி நம்மளை நிறுத்தி இருக்கிறது. ஆமென். இன்றைக்கு கூட உன் மனசுல ஒரு குற்ற உணர்வு இருக்கலாம். பிசாசு எப்படி நுழைவான் தெரியுமா? சிந்தனைகளோ கிரியைகளோ எவைகள் எப்படி நுழைவான் தெரியுமா? தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்கள், இல்லாட்டால் அவனுக்குரிய பாவங்கள் ஏதாவது ஒன்று இருக்குமானால் அதை பயன்படுத்தி அவனுக்கு தருவான். கண்கள் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, கசப்புகள், வைராக்கியங்கள், பொறாமைகள், கோபங்கள், சண்டைகள், பழிக்கு பழி வாங்குதல்கள், நிம்மதி இல்லாத காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத ஆபாச படங்கள், இப்படிப்பட்ட பிழையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற போது நிச்சயமாகவே அது பிசாசுக்குரிய காரியம். அவன் நமக்குள்ள இடம் கொடுக்க, அவன் நுழைய அவன் பார்ப்பான். ஆமென். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளை, தேவன் பரிசுத்தராயிருக்கிறார். அவர் கொஞ்சமே அவருடைய பாவம் இல்லை. ஆனால் பிசாசு பாவத்தை வைத்துத்தான் மனிதர்களை பிடிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கூட உங்கள் மனதிலே, ஆண்டவரே இந்த காலில் இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், இது என்ன இதால கடவுளை இந்த பிரச்சனைக்கு பிசாசு காரணமா இருக்குமோ நீங்க நினைக்கலாம். இல்லவே இல்லை. நீங்க அதை ஆராய்ந்து பார்த்து ரத்தம் கழுவதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் அவனை ஜெயிக்க உங்களுக்கு பலன் தருவார். இது உங்களுடைய பக்கம், இது நம்முடைய பக்கம். நம்முடைய பக்கத்தில் எவைகளை சீர்படுத்தி பிசாசுக்கு எதிராக விசுவாசத்தோடு கூட நாம் எதிர்த்து நிற்கிற போது அவன் நம்மளை தொடவே முடியாது. ஆமென். பிரியமான ஆண்டவர் பிள்ளை, ஆண்டவர் 5 விதமான ஆயுதங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் ஆயத்தப்படுறது மட்டுமில்ல, 5 விதமான ஆயுதங்களை கொடுத்திருக்கிறார். முதலாவது நான் உங்களுக்கு சொல்லலாம், இந்த உலகத்தில் பிசாசை ஜெயிப்பதற்கு ஒரு பெரிய நாமம் உண்டு, அது இயேசுவின் நாமம். அல்லேலூயா, அல்லேலூயா. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 9, 10 வசனங்களை பார்த்தீர்கள் என்றால், எல்லா நாமத்துக்கு மேலான நாமம் இயேசுவின் நாமம். எங்கிருந்து கூப்பிட்டாலும், எந்த பில்லி சூனியம், பேய், அசுத்த வல்லமைகள், பிசாசு சோதனைகள், போராட்டம் எதுவா இருந்தாலும் இயேசுவின் நாமம் ஜெயம் கொடுக்கிற நாமம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஜெயிப்பதற்கும் நாம் பிசாசை தோற்கடிப்பதற்கும் மேற்கொள்வதற்கும் பணமோ பொன்னோ பொருளோ அனுபவமோ ஒன்றாலே முடிய முடியாது. இயேசுவின் நாமத்தை கர்த்தர் நமக்கு பெரிய ஆயுதமாய் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. என் நாமத்தில் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்ளுன்னு சொன்ன ஆண்டவர், அந்த நாமத்தின் விசுவாசி எங்க இருந்தாலும் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் நீங்கள் கூப்பிடுகிற போது இயேசுவின் நாமம் வல்லமையுள்ள நாமம். அல்லேலூயா. கடந்த நாட்களில் கடந்த பல வருடங்களுக்கு ஒரு கதையை நான் கேள்விப்பட்டேன். இந்தியா தேசத்திலே ஒரு காட்டு பிரதேசத்திலே ஒரு கிராமம் இருந்தது. அவர்கள் குளிப்பதற்கு கிணறுகளிலே ஆறுகளில் தான் குளிப்பார்கள். அப்பொழுது அந்த குளிக்கிற போது ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை கரையிலே வைத்துவிட்டு அவள் ஆற்றிலே குளித்துக் கொண்டிருந்திருக்கிறாள். ஆனால் அவள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவள் கேள்விப்பட்டிருக்கிறாள், எந்த ஆபத்தில் இருந்தாலும் எந்த தீமை இருந்தாலும் இயேசுவின் நாமத்தை நீ கூப்பிடுகிற போது அந்த நாமம் வல்லமையுள்ள நாமமாய் உனக்கு மாறும் என்று. அவள் ஆற்றில் குளிக்கிற போது பார்க்கிறாள், அவளுடைய பிள்ளைக்கு மேலே பெரிய ஒரு பாம்பு படம் எடுத்து அந்த பிள்ளையை கொத்துவதற்கு ஆயத்தமாக இருந்திருக்கிறது. இவள் கரைக்கு ஓடினாலும் அந்த பாம்பு கொத்துந்தான், இவ யாராவது உதவிக்கு வந்தாலும் அந்த பாம்பு கொத்துந்தான். அப்ப இந்த தாய் என்ன செய்யணும் தெரியாமல் இவள் எங்கேயோ கேள்விப்பட்டதை வைத்து, இயேசுவே என் பிள்ளையை காப்பாற்றும் என்று ஆத்துக்குள் இருந்து ஒரு சத்தம் அவள் ஆண்டவரை கூப்பிட்டிருக்கிறாள். பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். அந்த நேரமே அந்த பாம்பு செத்து விழுந்ததாம். அல்லேலூயா. ஆகவே இயேசுவின் நாமத்துக்கு முன்பாக எந்த வல்லமை நிற்க முடியாது. எந்த சத்துரு வல்லமை, எந்த செய்வினைகள், மாந்திரங்கள், பில்லி சூனியம், எந்த துரைத்த அசுத்த எந்த கிரியும் வாய்க்கவே முடியாது. வல்லமையுள்ள நாமம். அல்லேலூயா.
ரெண்டாவது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை பிசாசை ஜெயிக்க நமக்கு உதவி செய்யும். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை சாத்தானை ஜெயிக்க உதவி செய்யும். 1 யோவான் 2:14 அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்கிறது. எபேசியர் 6:17 சத்திய வசனமாய் ஆவியின் பட்டயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை நாம் சுவர்களில் எழுதி ஒட்டு, ஆலயங்களில் எழுதி ஒட்டி, இல்லாவிட்டால் நம்ம தலையணிய வேதத்தை வைத்து நித்திரை கொள்வதா பிசாசை நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஆனால் அந்த வார்த்தை உங்களுக்குள் இருக்க வேண்டும். யோவான் 15வது சொல்லப்படுவது 7ஆம் வசனத்திலே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வீர்கள், அது உங்களுக்கு செய்யப்படும். இரண்டாவது, நீங்கள் சத்துருவை ஜெயிக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் தியானித்து வாழ வேண்டும். பிரியமான ஆண்டோட பிள்ளை, கர்த்தருடைய வார்த்தை எழுதியிருப்பதால் ஒன்றுமில்லை, மாம்சமாய் உங்களுக்குள் இது வாழ வேண்டும். அந்த வார்த்தை உங்களுக்கு இருக்கிற போது எந்த தீமையும் உங்களை தொடுவதில்லை. இன்றைக்கு அநேகர் வேதத்தை வாசிப்பதை, தியானிப்பதை, வார்த்தைப்படி வாழ்வதை விட்டு விட்டார்கள். கர்த்தர் வார்த்தை இரண்டாவது இந்த பிசாசு உலகத்தை ஜெயிப்பதற்கு. ஆமென். அதுக்கு கீழ்ப்படிங்க, அதுக்கு ஒப்புக்கொடுங்க. வார்த்தைக்கு முன்னுக்கு தவறென்றால் ஏன் நம் தவறுதான். யாரும் நம்மளை கேட்கணும், யாரும் நம்மளை சுட்டி காட்டணும் என்றல்ல. வசனம் உங்களை குற்றவாளியை தீர்த்தால் அந்த நேரமே நாம் மனம் திரும்பத்தான் வேணும். ஆமென். வானம் பூமி அழிந்தால் அந்த வார்த்தை அழியாது. அந்த வார்த்தை கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். அந்த வசனம் எல்லா வல்லமும் உடைத்தெறிந்து ஜெயத்தை கொடுக்கும். அவை வார்த்தை இன்னைக்கு சத்ருவை ஜெயிப்பதற்கு நமக்கு பெரிய ஆயுதம். இரண்டாவது. மூன்றாவது, ஆவியானோட வல்லமை. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இந்த காலத்திலே பரிசுத்தாவியின் வல்லமை நமக்குள்ளே இருந்தா, உங்களுக்குள்ளே இருந்தா எந்த தீமையும் உங்களை அணுக முடியாது. ஜெப வாழ்க்கையிலே ஆண்டோடு கிட்டி செல்கிற அனுதினமும் ஒரு புதிய வல்லமையை பெற்றுக்கொண்டு அனுதினமும் தேவ பிரசன்னத்தில் அனுதினமும் கர்த்தர் மகிமையில நீங்க வாழ ஆரம்பிப்பீர்களானால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த தீமையும் உங்களை அணுகுவதில்லை. அல்லேலூயா. அது பரிசுத்த அப்போஸ்தலர் 10:30 சொல்லப்படுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியால் ஆண்டு அபிஷேகம் பண்ணினார். ஆமென். அது இரவா பகலா எந்த தீமையா இருந்தாலும், எந்த பிசாசின் தடைகளுக்கு நீங்க இருந்தாலும் நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவர் உங்களை ஆளுகிறார், உங்கள் வீடு வாழ்வை ஆளுகிறார், உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய தொழிலை எந்த தீமை தொடவே முடியாது. மூன்றாவது அதுதான் தேவ ஆவியான வல்லமை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாலாவது மிக முக்கியமானது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். பிரியமான ஆண்டோட பிள்ளை, அன்றைக்கு எகிப்தில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பெரிய பாதுகாப்பாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாறினது. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை எடுத்து தெளித்து அவர்கள் அந்த வீடுகளிலே சங்கார தூதம் வராதபடி கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். இன்றைக்கு இந்த உலகத்திலே தீமை சத்துரு உங்களை தொடாமல் இருக்கணும் என்றால் இயேசு ரத்தத்தை விசுவாசிங்க, இயேசு ரத்தத்தை அப்பியாசி, இயேசு ரத்தம் உங்கள் வீடு வளவு பிள்ளைகள் எல்லாத்தையும் மூடி நடத்துவதற்கு ஒப்புக் கொடுங்க. எந்த வல்லமையும் உங்களை தொடுவதே இல்லை. அல்லேலூயா.
வெளிப்படுத்த 12:11 சொல்லப்படுது, கர்த்தருடைய இரத்தம் நம்மை பாதுகாக்கிறது. ஆமென். பிரியமான பொருளே, ஐந்தாவது காரியம், கடைசி காரியம், நமது சாட்சியுள்ள வாழ்க்கை. இந்த பூமியில நீங்க வாழ்றது, நீங்க ஜெபிக்கிறீங்க, சர்ச்சுக்கு போறீங்க, கர்த்தர் ஆராதிங்க, நல்ல ஊழியக்காரர்கள், பிரைஸ் the Lord. ஆனால் உங்கள் வாழ்க்கை சாட்சியாயிராவிட்டால் நீங்கள் சத்துருவை ஜெயிக்க முடியாது. மிக முக்கியமான காரியம். அநேகர் வாழ்க்கையில சாட்சி இழந்து விட்டார்கள். அநேகர் நடந்து வந்த பாதையிலே சாட்சி இழந்து விட, பணமோ பொண்ணோ பொருளோ ஏதோ தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்களோ அவர்களுக்கு வந்தபடியால் சாட்சியை இழந்து விட்டார்கள். நீங்கள் சாட்சியுள்ள வசனத்தினால, உங்கள் சாட்சியின் வாழ்க்கையாலே பிசாசை ஜெயிக்க முடியும். வெளிப்படுத்த சொல்லப்படுபவர்கள் சாட்சியின் வசனத்தினாலே சத்துருவை ஜெயித்தார்கள். ஆமென். இன்றைக்கு உங்களால முடியும் சத்துருவை ஜெயிக்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது ஒரு பெரிய பல மணித்தியாலங்கள் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி. இந்த ஞாயிறு நாள் இன்னைக்கு நமக்கு ஆராதனை இருக்கு. நான் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த ஐந்து காரியங்களை அப்பியாசியுங்கள் தேவ பிள்ளைகளை. முதலாவது இயேசுவின் நாமம் நமக்கு பெரிய ஆயுதம் சத்துருவை ஜெயிப்பதற்கு. இரண்டாவது இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை ஒரு பெரிய ஆயுதம் ஆண் சத்துருவை ஜெயிப்பதற்கு. மூன்றாவது அவருடைய ஆவியோட வல்லமை, பரிசுத்த ஆவியின் வல்லமையில நீங்க அனுதினம் நிரம்புங்க. ஆண்டோட ஒப்பு கொடுங்க. வெறுமையான பாத்திரங்கள் நிரம்புவதற்கு வாஞ்சிங்க. அந்த ஆவியின் வல்லமை பிசாசை ஜெயிக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. நான்காவது அவருடைய ரத்தம் நமக்கு சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த ரத்தம் தெளிக்கப்படுகிற பூசப்படுகிற அந்த ரத்தம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எந்த தீமையும் எந்த பொல்லாப்பும் அணுகவே முடியாது, ஜெயிக்க முடியும். ஐந்தாவது நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கையால பிசாசை ஜெயிக்க முடியும். வேத ஆதாரங்கள் இருக்கிறது. இவைகளை நீங்கள் அப்பியாசியுங்கள். பிசாசின் ராஜ்யம் நம்மளை தொடவே முடியாது. ஆமென். நீங்கள் தேவனுடைய ராஜ்யம், நீங்கள் தேவனுடைய பிள்ளை. இன்றைக்கு நீங்க கண்ணீரோடு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், எனக்கு தான் சோதனை, எனக்கு இல்லை. சில வேளை உங்களுடைய வாழ்க்கை நீ சரியமைத்து பார். நான் சொன்னேன், முதலாவது பிசாசு ஜெயிக்கணும்னா முக்கியமானது உங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து, நீங்கள் உங்களை நிதானித்து ஜாக்கிரதையா இருந்து உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பரிசுத்தத்துக்கு இடம் கொடுத்து பாவத்தை புறந்தள்ளி அவனுடைய ஆளுகை புறந்த நீங்கள் ஆயத்தப்படுகிற போது இயேசுவின் நாமம் ஒரு பெரிய ஆயுதம். இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தை நமக்கு ஒரு பெரிய ஆயுதம். அவருடைய ஆவியான வல்லமை ஒரு பெரிய ஆயுதம். அவருடைய நமக்காய் சிந்தப்பட்ட ரத்தம் ஒரு பெரிய ஆயுதம். நீங்கள் சாட்சியாய் வாழ்கிறீர்களே, நடையில, உடையில, பேச்சில, பாவனையில, எடுக்கிற தீர்மானங்கள், பணம், பொன், பொருள், சொத்து, இவை எல்லாத்தையும் சாட்சியா வாழ்கிறீர்களே, அந்த சாட்சி பிசாசை ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. இந்த விசுவாசிகள், சத்துரு நமக்கு ஒரு பெரிய மேட்டரே இல்லை. ஆமென். அவன் தேவனால் உண்டாக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. அவன் பரலோகத்திலிருந்து கீழே விழுத்தான். அவனுடைய தூதர்களும் தான் இன்றைக்கு இந்த உலகத்தை தங்களை கட்டுப்பட்டு கொண்டு வருவார்கள் முடிவெடுக்கிறார்கள். ஒரு நாளுமே முடியாது. ஆமென். அந்த இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரப்போகிறார். இந்த இரண்டாவது வருகையிலே அவனோடு கூட அவனுக்கு ஒரு பெரிய யுத்தம் இருக்கிறது. அந்த வருகையிலே அவனுக்கென்று நியமிக்கப்பட்ட நரகத்திலே ஆண்டவர் அவனை சங்கிலியால் கட்டி அவனை பாதாளத்திலே நரகத்திலே போட போகிறார்.
அதுக்கு முதல் நீங்கள் இடம் கொடுத்துட வேண்டாம். நீங்க ஓடி வந்த ஓட்டத்துல, இத்தனை வருஷம் ஊழியத்தில், இத்தனை வருஷம் விசுவாசத்துல, இல்லாட்டி நீங்க புதுசா இன்றைக்கு தான் கேட்குறீங்களா, நீ ஒரு வேற மத்தவரை யாராண்டாலும் பரவாயில்லை, தீமை உங்களை தொடுவதற்கு இடம் கொடுக்க வேண்டாம். பரிசுத்தாவியானவர் விசுவாசி, ஆண்டவர் விசுவாசித்து 5 பிரதான தேவன் ஆயுதங்களை உங்களுக்கு வைத்திருக்கிறார். முதலாவது இயேசுவின் நாமம், இரண்டாவது தேவனுடைய வார்த்தை, மூன்றாவது அவருடைய ஆவியானோட வல்லமை, நாலாவது அவருடைய ரத்தம், ஐந்தாவது நீங்கள் வாழுகிற சாட்சியுள்ள வாழ்க்கை. இது சத்துருவை ஜெயிக்க முடியும். ஆமென். இந்த காலில் ஒப்பு கொடுங்க. நம்ம ஒரு விஷயம் கண்களை மூடி ஜெபிப்போமா? இந்த காலை நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்லை, இந்த காலை நான் சொல்லுகிறேன். சிலர் நீங்க எழும்புற போது உங்களோட வாழ்க்கையில ஒரு யோசனை, ஒரு போராட்டம், ஒரு பயம், தீமையோ பிசாசின் தந்திரமோ தெரியாதுன்னு நினைக்கலாம். நீங்க இடம் கொடாமல் உங்களை எந்த தீமையும் தொடுவதே இல்லை. நீங்கள் இடம் கொடாமல் உங்களை எந்த பொல்லாப்பும் அணுகுவதே இல்லை. ஆண்டவர் கர்த்தர் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னை என் வீடு வள ஒப்பு கொடுக்கிறேன். எனக்கு ஆண்டவர் உலகத்தை ஜெயிக்க, பாவத்தை ஜெயிக்க, பிசாசை ஜெயிக்க பெரிய ஆயுதங்களை கொடுத்து இயேசுவின் நாமத்தை கொடுத்திருக்கிறீர். உம்முடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார் ஆண்டவரே. உம்முடைய ரத்தம் எனக்காய் சிந்தப்பட்டு உம்முடைய ஆவியான வல்லமை எனக்கு இருக்கிறது ஆண்டவரே. நான் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகத்தில் என் உயிர் இருக்கும் வரைக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து சத்ருவை ஜெயித்து வாழ்வேன் என்று நீங்க ஒப்புக்கொடுங்க. இந்த காலில் ஒரு புதிய வல்லமை உங்களை தொடும். ஹல்லேலூயா. நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்கு. அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளை நான் ஜெபிக்கிறேன். இந்த காலையில இந்த செய்தியை கேட்கிற, இதை பிறகு பார்க்க போற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் எந்த தீமையும் எந்த பிசாசையும் எந்த பொல்லாத வல்லமையும் ஆண்டவரே அவர்களை தொடுவதில்லை சுவாமி. காரணம், நீர் சர்வ வல்லவர், உமக்கு வல்லமை இருக்கிறது, சர்வ வல்லமை இருக்கிறது ஆண்டவரே. நீர் சர்வ வியாபி, எல்லா இடமும் வியாபித்திருக்கிறாப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு பிரதான ஆயுதங்களை கொடுத்தீங்க. உம்முடைய நாமம் மகா அது பலத்த துருகம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் எங்களை விடுதலையாக்கி பிசாசு ஜெயிக்க முடியும். உம்முடைய ரத்தம் எங்களுக்கு சிந்தப்பட்ட ரத்தம் ஆண்டவர், அதே போல உம்முடைய ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த ஆவியோட வல்லமை சுவாமி, சாட்சியுள்ள வாழ்க்கை இந்த உலகத்தில் எங்களை ஜெயிக்க முடியும். இதை கேட்கிற பிள்ளைகளோட வாழ்க்கை இந்த காலையிலே எந்த தீமையின் வல்லமையும் எந்த பொல்லாப்பின் வல்லமையும் தொடாதபடி கர்த்தர் உடைய பிள்ளைகளை காத்துக் கொள்ளுவீராக. அவருடைய வீடு அவருடைய ஊழியங்கள், அவருடைய தனிப்பட்ட ஜீவியத்துல எந்த அசுத்தத்தின் வல்லமையும் ஆண்டவரை தொடுவதே இல்லை சுவாமி. நம்முடைய பிள்ளைகள் ஜாக்கிரதையா தெளிந்த புத்தியா இருந்து ஆண்டவர் சத்தியத்தை எடுத்துக்கொண்டு ஆண்டவர் பிசாசுக்கு இடம் கொடாமல் எதிர்த்து நிற்கிற போது சுவாமி எந்த தீமையும் தொடுவதே இல்லை. ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை அற்புதம் செய்வீராக. இந்த வார்த்தைகள் இன்றைக்கு மட்டும் தியானிக்கத்தக்கதா, இதுல தங்களை விட்டுக் கொடுக்கத்தக்கதா, வெற்றியுள்ள வாழ்க்கை இந்த நாள்ல வாழ, வரப்போற நாட்கள்ல வாழ நீர் பயன்படுத்தும்படி இப்பொழுது ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொரு வாழ்க்கைக்கு தடைகள் விலகுவதாக, தீராத வியாதிகள், பிசாசினால் உண்டான வியாதிகள் சுகமடைவதாக ஆண்டவர், தலையடிகள் அந்த அந்தகார வல்லமைகள் விலகி போவதாக, இருள் குடும்பத்தை ஏதோ ஒரு இருள், தொழிலில் ஏதோ ஒரு வறுமை, கஷ்டம், இப்படிப்பட்ட தீமையை கொண்டு வர பொல்லாத வல்லமை இந்த நேரமே ஒவ்வொரு பிள்ளையை விட்டு வெளியேறி போகும்படி நான் ஜெபிக்கிறேன். இந்த காலில் ஒரு புது வல்லமை கொடுங்க, புதிய சுகத்தை கொடுங்க, ஒரு ரிலீசிங் உண்டாவதா இயேசுவின் நாமம், உம்முடைய ரத்தத்தினால் உண்டாவதா, உம்முடைய வார்த்தை வல்லமை உண்டாக்குவதாக ஆண்டவர், ஆண்டவர் ஆவியான மகிமை நீ எங்க இருக்கிறாலும், அவர்கள் எங்கிருந்தாலும் ஒரு விடுதலை அந்த இடத்துல உண்டாக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னபடி ஆவியான கிரியை செய். இந்த ஐந்து பிரதான ஆயுதங்களை பிள்ளைகள் எடுத்துக்கொண்டு ஜெயிக்கிறவர்களாக நீ மாற்றுவீராக. ஒப்பு கொடுக்கிறோம். வழி நடத்தும் ஆண்டவரே. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் நிறைவு ஆசீர்வதிப்பார். நீங்கள் சத்துருவை ஜெயிக்க உங்களால் முடியும். ஆமென். God bless you.